அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
உருவ வழிபாடே வள்ளலார் வழி. நாம் உண்மை அறிவை பெறப் பெருமான் கீழ்க்கண்டவாறு நமக்கு உபதேசிக்கிறார். வள்ளலார் தனது அறையில் வைத்து இருந்த தீபத்தை வெளியில் வைத்து இதனை தடைப்படாது ஆராதியுங்கள் எனவும், தீப முன்னிலையில் கடவுள் விளங்குவதாக பாவனை செய்து வழிபட வேண்டும் என்று நமக்கு சொல்லி உள்ளார்கள். திருவருட்பா உரைநடை பகுதியில் உபதேச குறிப்புகள் என்பதில் தியானம் பற்றிச் சொல்கிறார். தியானஞ் செய்யவேண்டுமானால் ஏதாவது ஓர் உருவத்தை தியானிக்க வேண்டும். நிட்களமாயிருக்கப்படாது. உருவமாக இருக்க வேண்டும். அருவமாக தியானிக்கப்படாது. பின் உருவங் கரைந்து அருவமாகும். துவைதமாக இருந்தால் அத்துவைதம் தானே ஆகும். எப்படி எனில், பார்க்கும் தான் கெடுவது அத்வைதம். பார்க்கப்படும் பொருளும் கெடுவது அதீதம். சத்தியம். இங்கு தீபம் கடவுள் அல்ல, பாவித்தல் மட்டும் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தீபம் ஐந்து பூதங்களில் ஒன்று, எனவே அது கடவுள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அய்யா வழி குருட்டு பக்தி அல்ல, ஞான வழி. உள்ளதை உள்ளபடி உணர்ந்து அதை அனுபவம் பெறுவதுதான் ஞான வழி.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.